கடனில் இருந்து விடுபட துவா வாழ்வில் கடன் சிக்கல்களை சமாளிக்க ஒரு சிறந்த அமல். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலான மக்களின் வாழ்விலும் கடன் ஒரு பெரிய சுமையாக மாறியுள்ளது. அதிகமான மக்களை கடன் எதிர்பாராத அழுத்தத்திற்கும் மன அழுத்தத்திற்கும் உள்ளாக்குகிறது. நம்முடைய வருமானத்தையும் மன அமைதியையும் பெருமளவில் பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இது உள்ளது. ஒரு குடும்ப தலைவனாக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் செய்யும் நபராக இருந்தாலும் சரி, கடனுக்குள் வாழ்க்கை நகர்த்துவதில் பல இன்னல்களை சந்திக்கிறோம். சிலருக்கு கடனை திருப்பிச் செலுத்த முடியாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும். இதனால் அன்றாட வாழ்க்கையில் நிம்மதியற்ற சூழ்நிலை உருவாகிறது. மன அழுத்தம் அதிகரிக்கிறது. குடும்ப உறவுகளில் கருத்து வேறுபாடு வருகிறது. தொழில், வேலைவாய்ப்பில் கவனம் செலுத்த முடியாது. தூங்க முடியாமல் தவிப்பது, கடன் வசூலிக்க வந்தால் ஏற்படும் இழிவு உணர்வு இதில் முக்கியமானது. நாம் கடன் சுமையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் நமது முயற்சிகளுடன் அல்லாஹ்வின் உதவியும் தேவை. மனிதனாக நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் நமக்கு எது சரியாக நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்வே தீர்மானிக்கிறார். கடனில் இருந்து விடுபட சிறந்த அமல். நபிகள் ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு முக்கியமான அமலை செய்து அதை தினமும் சொல்லும் மனிதன் கடனில் இருந்து விடுபடுவான் என்று கூறியிருக்கிறார். அந்த துவா: அல்லாஹும் மக்ஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னி பி ஃபஸ்லிக அம்மன் சிவாக. பொருள்: யா அல்லாஹ், ஹராமை விட்டும் என்னை ஹலாலை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளச் செய்வாயாக. உன் அருளைக் கொண்டு உன்னை தவிர உள்ளவர்களை விட்டும் என்னை தேவையற்றவனாக்கிவிடு. முன்பின் ஏழு முறை சலவாத் ஓதிக்கொள்ள வேண்டும். இந்த திக்ரை தினமும் எழுபது முறை எந்த நேரத்திலும் ஓதிக்கொள்ளலாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை மட்டும் ஆசருக்கும் மஃப்ரிபுக்கும் இடையில் ஓத வேண்டும். அல்லாஹ்விடம் துவா செய்யுங்கள். அல்லாஹ்வின் ஹலால் வழிகளில் மட்டுமே வருமானம் தேட முயலுங்கள். கடன் செலுத்தும் மனப்போக்குடன் திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சதகா தானம் செய்வதன் பலன் கடன் தள்ளுபடி பெறுவதாகும். மன உறுதி மற்றும் நம்பிக்கை முக்கியம். இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் மனமாற ஓதுங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடன் சுமை குறைந்து அல்லாஹ்வின் உதவியால் நிம்மதியாக வாழலாம். அல்லாஹ்விடம் இறைஞ்சினால் நிச்சயமாக அவர் உதவுவார். உண்மையான நம்பிக்கையும் துவாவும் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டவை.